Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ப்ரெட்டை வச்சு சூப்பராக Bread upma எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு வெங்காயம், ரெண்டு தக்காளி, அரை கொடமிளகா எல்லாத்தையும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை எடுத்துக்கோங்க. ஒரு பேக்கெட் ப்ரெட்டு இருந்தது, அதை வந்து சின்ன சின்ன துண்டாக வந்து நம்ம கட் பண்ணிக்கணும். குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாணலில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு, கடலப்பருப்பு ரெண்டும் சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா கடுகு பொரிஞ்சு கடலப்பருப்பு வந்து நல்லா செவந்து வரணும். இப்போ வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து கூடவே வந்து கொடமிளகாயும் சேர்த்துக்கோங்க. கொடமிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த வெங்காயம், கொடமிளகாய் இது ரெண்டும் வதங்கிறதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. ப்ரெட்லேயே ஆல்ரெடி இருக்கும். ஸோ நான் ஒரு ஸ்பூன் உப்பு மட்டும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டேன். இப்போ வெங்காயம், கொடமிளகாய் வந்து பாதி அளவு வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த ரெண்டு தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
You don't want to end up in the hospital from a snake bite, then find yourself at number one, bald eagles. These birds are protected by federal law.
ப்ரெட்டில் வந்து சாண்ட்விச் பண்ணலாம், இல்லை ப்ரெட் டோஸ்ட் பண்ணி சாப்பிட்லாம். அந்த மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி வந்து Bread upma செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து கால் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வந்து வதக்கி விடுங்க.
He took the egg home with him, but after a few days, he saw a small shark inside the egg. It was wiggling its tail, couldn't wait to get out. As soon as the shark
நல்லா வெங்காயம், தக்காளி எல்லாம் வந்து நல்லா வந்து வ வதங்கணும். அப்போ தான் வந்து இந்த Bread உப்புமாவுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும்.
was playfully swimming in the water with
இப்போ ரெண்டு ஸ்பூன் வந்து டொமேட்டோ கெச்சப், அதாவது தக்காளி சாஸ் இருக்கு இல்லைங்களா, அது சேர்த்துக்கோங்க.
that one is more comfortable.
உங்களோட குவான்டிட்டி எவ்வளோ ப்ரெட்டு எடுத்திருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன்.
A blue whale swims at five
ketchup சேர்த்தனதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் வந்து வரமிளகாத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி வச்சுக்கோங்க.
and the Mariana Trench.
அந்த மிளகாத்தூளோட பச்சை வாசம் வந்து போகணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க.
We've explored more of Mars, but
இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா வந்து தக்காளி வெங்காயம் எல்லாம் வந்து நல்லா வதங்கி ரெடியாக இருக்குது. இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ப்ரெட்டு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து ப்ரெட்டு உடையாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஏன்னா அடியில் பிடிச்சிரும். அதனால் இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் நல்லா உண்டுனா ஊற்றிக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா ஒட்டாமல் சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா அந்த மசாலாலாம் நல்லா அந்த ப்ரெட்டில் பிடிச்சி மசாலா அப்படியே மிக்ஸ் ஆகி இருக்குது ப்ரெட்டில். ரொம்பவே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. ஃபைனலாக வந்து கொத்தமல்லி தழை தூவி நம்ம வந்து சூடாக வந்து பரிமாறிக்கலாம். இதை ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரியும் சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா டின்னராகவும் கூட சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் ஆனியன் வந்து கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கோங்க. அந்த ஆனியனோடு சாப்பிடும்போது தான் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.